அனைவருக்கும் வணக்கம். உலகில் வாழும் அனைத்து தமிழர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இனிய புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ரிஷப ராசி இந்த நியூ இயர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. பொதுவாக பொருளாதார ரீதியாகவே வரவுகள் அதிகமாக இருந்தாலும் செலவுகள் அதிகமாக இருந்தாலும் அசால்ட்டாக ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு ராசி அப்படின்னாலே ரிஷப ராசி தாங்க. இந்த ரிஷப ராசி நேயர்களுக்கு இந்த நியூ இயர் 2026 அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா மிக அற்புதமான பொன்னான காலகட்டம் அப்படின்னே நம்ம சொல்லலாம். ஒரு விஷயம், இவங்களுடைய செயல்பாடுகள் ரீதியாகவே பார்த்திங்கன்னா எந்த மாதிரியான மாற்றங்கள் வருது, எந்தெந்த விஷயங்கள் சாதகம் பாதகம், எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாங்க. 2026 பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரிஷப ராசி நேயர்களுக்கு அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா அலைச்சல்கள் கட்டாயம் உண்டு அப்படின்றது தான். ஆனாலும் கூட அது பிரயோஜனமான ஒரு விஷயமாக உங்களுக்கு அமைச்சு கொடுக்குது அப்படின்றது தான். இப்போது இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு நினைத்த காரியங்கள் கைகூடக்கூடிய தன்மைகள் கட்டாயம் உண்டு அப்படின்ற ஒரு விஷயம்தான். ஆனால் சோம்பல் தன்மையை மட்டும் நீங்கள் விட்டால் போதுமான விஷயம். சனி பார்வை இருக்கிறதுனால சோம்பல் தன்மையை விட்டால் மட்டும் போதும், உங்களுடைய வளர்ச்சியை யாராலையும் தடை பண்ண முடியாது அப்படின்ற ஒரு விஷயந்தாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வருமான ரீதியான செயல்பாடுகள் அப்படிங்கும்போது இரட்டிப்பாக மாறக்கூடிய தன்மைகள். வருமான ரீதியாக பார்த்தீங்கன்னா அடுத்து இன்னொரு வேலை செய்யக்கூடிய அமைப்புகள் எப்போதுமே பாருங்கள், இந்த ரிஷபராசி ரிஷப லக்கணக்காரங்க ஒரு வேலைக்கு ரெண்டு வேலை பண்ணக்கூடிய நபராக தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு வருமானத்திற்குரிய இடம் புதன் பகவானாக இருக்கிறதுனால உங்களுடைய வருமானம் ரீதியான விஷயங்கள் விரிவாகக்கூடிய காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். ஒரு 10 ரூபா வர இடத்துல இப்போ இனிமேல் 20 ரூபான்ற மாதிரியான அடுத்த பரிணாமமாக வரக்கூடிய தன்மைகள் இந்த 2026 உங்களுக்கு மிக அற்புதமான ஒரு விஷயத்தை ஏற்படுத்துது அப்படின்ற ஒரு விஷயந்தான். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா குடும்ப உறவுகள் கிட்ட மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா விட்டு கொடுத்து சொல்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகத்தை ஏற்படுத்தக்கூடிய தன்மைகள் உண்டு. உங்களுடைய பேச்சுக்கள் எப்போவுமே பெருசாக பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய தன்மையோடு அதை நிறைவேற்றக்கூடிய அமைப்புலையும் பொருளாதார அமைப்புகளையும் மிக மேலோங்கி இருக்கக்கூடிய வருடம் அப்படின்னே சொல்லலாங்க. எடுத்த காரியங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா மன மகிழ்வாக இருக்கக்கூடிய ஒரு தன்மைகள் உண்டு அப்படின்றதான் சாதிக்கக்கூடிய வல்லமை படைத்த ஒரு வருடம் அப்படின்னே சொல்லலாங்க. ஏன்னா மனசு எப்போவுமே உங்களுக்கு அலை பாஞ்சிக்கிட்டே இருக்கும். அடுத்து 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 அடுத்துன்னு ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய மனதோட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருடம் அப்படிங்கும்போது நீண்ட நாளாக நீங்கள் நினச்ச விஷயங்கள் நிறைவேறக்கூடிய தன்மையும் மன மகிழ்வான ஒரு வருடமாக அமைச்சு கொடுக்கக்கூடிய ஒரு சொல் உண்டு அப்படின்றது தாங்க. இளைய சகோதர ரீதியாக மட்டும் பார்த்தீங்கன்னா உறவுகளில் கொஞ்சம் மனஸ்தாபங்கள் வந்து மறையக்கூடிய தன்மைகள் இருக்கிறதுனால விட்டு கொடுத்து செல்வது நிச்சயம் சாதகத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னே சொல்லலாங்க. அசட் ரீதியாக மூமெண்ட்ல இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்களில் புதிதாக ஒரு சொத்து வாங்கணும்னு இருக்கக்கூடிய நபர்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த இடத்துல ஈஸி செக் பண்ணி பார்த்துட்டு அது சரியாக ப்ராப்பராக இருக்காங்கிறத பார்த்துட்டு நீங்கள் வாங்குறது நலத்தை ஏற்படுத்தும் அப்படின்ற ஒரு விஷயந்தான். எதற்காக நம்ம இது இவ்வளோ சொல்கிறோம் அப்படின்னா உங்களுக்கு சொத்து வாங்கக்கூடிய அமைப்புகளில் பார்த்தீங்க அப்படின்னா வில்லங்கம் இருக்கான்றதை செக் பண்ணி வாங்குறது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இல்லை அப்படின்னா வழக்குகள் ரீதியாக தொடரக்கூடிய அமைப்புகள் உண்டு. இல்லை ஏற்கனவே சொத்து ரீதியாக வழக்குகள் போய்கிட்டு தான் இருக்குது, அது வந்து பூர்வீக சொத்து ரீதியாகவும் நாங்கள் வந்து வழக்குகள் போய்கிட்டு இருக்கு, தாய் வீட்டு உறவுகள் ரீதியாகவும் வழக்குகள் போய்கிட்டு இருக்குன்னு இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வருடம் நிச்சயமாக உங்களுக்கு சாதகமாக வெற்றி அமையக்கூடிய சூழல் உண்டு. வழக்கு இல்லாத நபர்களுக்கு புதிதாக வரக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால தான் நீங்கள் வாங்கக்கூடிய அசட் மூமெண்ட் ரீதியாக கொஞ்சம் தெளிவுபடுத்தி கரெக்டாக நம்ம வாங்கிக்கிறது மிகச் சிறப்பாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயங்க. ரெண்டாவது, உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் சின்ன சின்னதாக அவ்வப்போது பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் தொந்தரவு வர்றதுனால முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கவனம் செலுத்துறது மிகச் சிறப்பான ஒரு விஷயமா இருக்குங்க. குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கன்னிமார் வழிபாடுன்ற மாதிரி ரெண்டு தெய்வ, அதாவது உங்கள் வீட்டில் வாழ்ந்து மறைந்தவர்களுடைய வழிபாடை இருக்கக்கூடிய ஒரு ராசினே சொல்லலாம். அதனோடு பார்த்தீங்கன்னா இந்த குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு மேன்மையே தரும். உங்களுக்கு ரெண்டு இடத்துல குலதெய்வம் இருக்குன்னா தயவு செய்து இந்த இரண்டு இடங்களையும் ஒன்றை விட்டு ஒன்றுக்கு போகாதீங்க. ரெண்டுக்குமே போகிறது தான் உங்களுடைய வாழ்க்கையில் மேம்படக்கூடிய தன்மைகளை உருவாக்கக்கூடிய சூழல். குழந்தைகளால் மன மகிழ்வாக இருக்கக்கூடிய தன்மைகள், குழந்தைகளுடைய படிப்பில் மந்தத்தன்மை இருக்கிறதுனால குழந்தைங்களை வந்து அடுத்து டியூஷன் சேர்த்துறது இல்லை அப்படின்னா ஸ்கூல் மாற்றணும் அப்படிங்கிற அமைப்பு இருந்தாலும் நீங்கள் அதுக்கான மாற்றங்கள் செய்கிறது, இது மாதிரி விஷயங்கள் இந்த வருடம் உங்களுக்கு கட்டாயம் ஏற்படக்கூடிய சூழல் உண்டு அப்படின்ற ஒரு விஷயந்தாங்க. ரெண்டாவது, பூர்வீக சொத்துக்கள் ரீதியாக இருக்கக்கூடிய தொந்தரவுகள் எல்லாமே நீங்கி உங்களுக்கு சாதகமாக விதிப்படி உங்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் கட்டாயம் கிடைக்கக்கூடிய தன்மைகள் உண்டு அப்படின்றதான் இந்த வருடம் உங்களுக்கு குலதெய்வத்தின் அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய ஒரு வருடம் அப்படின்னே சொல்லலாங்க. உங்களுடைய ஆழ் மன சிந்தனைகளை மட்டும் கொஞ்சம் தேவையில்லாமல் குழப்பிக்காமல் இருக்கிறது உங்களுக்கு நலத்தை ஏற்படுத்தக்கூடிய தன்மைகள் ஒன்று தான். எப்போதுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று ஆரோக்கிய ரீதியாக இல்லை அப்படின்னா கடன் ரீதியாக ஒரு விஷயம் உங்களை துரத்திக்கிட்டே இருக்கக்கூடிய சூழல் இருக்குது அப்படின்றதான். ஸோ எப்போவுமே இந்த ரிஷப ராசி ரிஷப லக்கணக்காரங்க எனக்கு கடனே இருக்கக்கூடாதுன்னு தயவு செய்து நினைக்காதீங்க. ஏன் அப்படின்னா கடனே இல்லாத வாழ்வு வாழணும்னு நினைக்கும் போது உங்களுக்கு நோய் ஏற்படக்கூடிய வல்லமை இருக்குது அப்படிங்கிறதுனால இந்த கடன் ஏதோ உங்களால் முடிஞ்ச அளவில் பிரயோஜனமான ஒரு வாகனம் வேணும் வாங்கிக்கோங்க. இல்லையா அசட் ரீதியில் மூமெண்ட்டு வீட்டில் சுப செலவுகள் சுபகாரியங்கள் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா அது சுபமான செலவுகளை செய்யும் போது உங்களுடைய ஒரு எந்த அளவில் நம்ம வாங்கினா நம்மளால் கட்ட முடியுங்கிறத பார்த்து அதுக்கேற்ற மாதிரி அமைச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அடைச்சதுக்கப்புறம் மறுபடியும் இன்னொரு அசட் ரீதியான ஒரு மூமெண்ட் பண்ணும்போது உங்களுக்கு அது வளர்ச்சியையும் ஏற்படுத்தும், பொருளாதார சேவிங்ஸையும் ஏற்படுத்தும், உடல் ஆரோக்கியத்திலையும் சேஃபாக இருப்பீங்க அப்படின்ற ஒரு விஷயந்தாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா லோன் சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டங்களில் வாங்குறது, சுபமான ஒரு செயல்பாடுகள் செய்கிறது எல்லாமே சாதகமான ஒரு காலகட்டத்தை உருவாக்கக்கூடிய தன்மைகள் உண்டு அப்படின்றதான். புதுவிதமான எதிரிகள் வர்றதுக்கான சூழல் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் அப்படின்ற ஒரு விஷயந்தாங்க.
கணவன் மனைவி உறவுகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பிரிஞ்சு இருக்கக்கூடியவர்கள் சேரக்கூடிய தன்மைகளும், மன ரீதியாக ஒத்துமை இல்லாமல் இருக்கக்கூடியவங்களுக்கு விட்டு கொடுத்து செல்லும் தன்மைகளையும் உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்குதுங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ரிஷபராசி ரிஷப லக்னக்காரங்க பெருமாள் கோவிலில் பள்ளியறை பூஜை காண்பது, அதுவும் கணவன் மனைவி ரெண்டு பேருமே சேர்ந்து போயிட்டு வர்றது அப்படிங்கிறது நிச்சயமாக இல்லற வாழ்க்கை ரீதியான ஒரு இணக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்குது அப்படின்றத. ஏன்னா காலச்சக்கரத்திற்கு 8வது வீடான அந்த வீடு தான் உங்களுக்கு திருமணஸ்தான வீடாகவும் அமர்கிறது. அதே மாதிரி அந்த வீட்டில் முழு நட்சத்திரமான சனி பகவானுடைய நட்சத்திரம் அமர்ந்துள்ளது. ஸோ இந்த பள்ளியறை பூஜை உங்களது நிச்சயமாக உறவுகளுடைய சுமூகத்தை ஏற்படுத்தக்கூடிய தன்மைகளை உருவாக்கும் அப்படின்ற ஒரு விஷயந்தாங்க. எதிர்பாராத தன லாபங்கள் யோகங்கள் இருக்குது. நம்பிக்கைங்கிற பேரில் குடுக்கல் வாங்கல் ரீதியான விஷயங்களை நீங்கள் உள்ளே போகவே வேண்டாங்க. யாருக்கும் ஷேரிட்டி சார்ந்த செயல்பாடுகள், கையெழுத்து போடுறது, இது மாதிரியான விஷயங்கள் நீங்கள் செய்யாமல் இருக்கிறது நலத்தை ஏற்படுத்துங்க. அதனோடு தந்தை உறவுகளில் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தக்கூடிய ஒரு வருடம் அப்படின்னே சொல்லலாங்க. தந்தைக்கு செலவினங்களை சந்திக்கக்கூடிய ஒரு வருடம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பார்த்து செயல்படக்கூடிய தன்மைகள் உண்டு. அப்படி இல்லை அப்படின்னா உறவுகள் ரீதியாக பிரித்து வைக்கக்கூடிய தன்மைகள், மனஸ்தாபங்கள் ஏற்படக்கூடிய தன்மைகளை உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்றதாங்க. ஆன்மீக ரீதியான செயல்பாடுகள், அதன் ரீதியான அலைச்சல்களை சந்திப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் கோவில் காரியங்களுக்கு போகிறது, அதற்கு கும்பாபிஷேகம், அதற்கு பணம் கொடுக்கறது, அதில் முக்கிய பங்கு எடுக்கக்கூடிய தன்மைகள், இது மாதிரியான செயல்பாடுகள்லாம் மேலோங்கி இருக்கிறதுனால உங்களுக்கு அது சாதகமான சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய தன்மைகள் உண்டு அப்படின்ற ஒரு விஷயந்தாங்க. ரெண்டாவது, தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த ரிஷபராசி ரிஷப லக்னக்காரங்களுக்கு ஒரு காலம் வந்து தொழில் ஏற்றத்தையும் ஒரு காலம் தொழில் வந்து இறக்கத்தையும் சந்திக்கக்கூடிய தன்மை இருக்குது. ஏன்னா தர்ம கர்மாதிபதி யோகம் உங்களுடைய ராசிக்கு இருக்கிறதுனால ஒரு ஏற்ற இறக்கங்கள் இருக்குது அப்படின்றது ஆவரேஜாக போகக்கூடிய தன்மைகள். அதே மாதிரி இந்த வருடம் உங்களுக்கு தொழில் ரீதியாக சாதகமாக பாதகமாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோச்சார ரீதியான இந்த நியூ இயர் சார்ந்த விஷயங்கள்ல கிரக அமைப்புகள் உங்களுக்கு மிக அற்புதமும் சாதகமாகவே அமைச்சிருக்குதுங்க. ஆனால் நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே விஷயம், அதற்கு உங்களுடைய ஜாதகம் சப்போர்ட் பண்ணுதா, 100% சப்போர்ட் பண்ணுதா, எப்படி இருக்குது அப்படிங்கிறது, நடக்கக்கூடிய திசாபத்திகள் எப்படி இருக்குங்கிறது தெரிஞ்சுக்கிறது நிச்சயமாக உங்களுக்கு மேன்மையை ஏற்படுத்தக்கூடிய வல்லமையை உருவாக்கும் அப்படின்ற ஒரு விஷயந்தாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, நண்பர்கள் ரீதியாக பார்த்தீங்கன்னா தொழில் உருவாகக்கூடிய தன்மைகள், அவங்கள பார்ட்னர்ஷிப்பாக சேர்த்துக்கிறது, அவங்களோட இணங்கி செயல்படுத்துறது, ஆரம்பிக்கிறது, இது மாதிரியான புதுவிதமான செயல்பாடுகளை உருவாக்கக்கூடிய தன்மைகள் நிச்சயமாக உண்டு. அது உங்களுக்கு பண்ணணும்னு முடிவு பண்ணுறவங்க அவங்கவுங்க ஜாதகத்தை வாங்கி எப்போதுமே ஒரு பார்ட்னர்ஷிப் நீங்கள் இணையிறீங்க அப்படின்னா உங்களுடைய ஜாதகம் மட்டும் கிடையாதுங்க, பார்ட்னர்ஷிப்பாக இணையக்கூடிய நபருடைய ஜாதகமும் அதுக்கு ஃபேவரபுளாக இருக்காங்கிறத பார்த்துட்டு தான் எந்த ஒரு செயல்பாடுகளையும் நீங்கள் எடுத்து செய்யணும் அப்படின்றது தான். நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் என்னுடைய மூத்த உறவுகள் இருக்காங்க, என்னுடைய சொந்த பந்தங்களே இருக்காங்க, அவங்க உள்ளுக்குள்ளே வர்றாங்க, பண்ணலாமா அப்படின்னா இப்போ அவங்க வந்து என்டர் ஆகக்கூடிய டைமிங் தான் போய்கிட்டு இருக்கு. ஸோ அவங்களுடைய அமைப்புகளும் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழல் உண்டு. என்னதான் இருந்தாலும் எப்போதுமே நம்மளுடைய பார்வைகள்லையே நம்ம எப்பயும் எதையும் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா தான் நமக்கு மேன்மையை உருவாக்கக்கூடிய வல்லமையை உருவாக்கும் அப்படின்ற ஒரு விஷயம்தான். சரிங்களா? ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த வருடம் உங்களுக்கு வருமானமும் உண்டு, சுபவிரயமான சொத்து அசட் மூமெண்ட்டும் இருக்குன்னு சொல்லியிருக்கோம். ஆனால் சேவிங் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சிறுக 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 சேமிக்கக்கூடிய தன்மைகள் கட்டாயம் இருக்கிறதுனால நிச்சயமாக உங்களால் முடிஞ்ச அளவில் சேவிங்ஸ் பண்ணுங்கள். ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, இந்த வருடம் கோடி அளவில் கொட்ட போகுது, உங்களுக்கு அதிர்ஷ்டம் பெருக போகுது அப்படி இப்படின்லாம் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயம், ஒருவருடைய வாழ்வாதார நிலை என்னவோ நல்ல கால சூழல் வரும்போது அடுத்த பரிணாம வளர்ச்சியாக அடுத்த படிக்கு செல்லும் வளர்ச்சியை சந்திப்பீங்க அப்படின்றது தான். அப்போது இப்போ கோடீஸ்வரனாக இருக்கிறவங்களுக்கு அதிலிருந்து அடுத்த பரிணாம வளர்ச்சி அவங்களுக்கு கோடிக்கணக்கில் உணரக்கூடிய அமைப்பு உண்டு. ஆனால் ஒரு நடுத்தரமாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு 10,000 வரக்கூடிய இடங்கள்ல அடுத்த பரிணாம வளர்ச்சி 15,000 வரக்கூடிய அமைப்பு, 20,000 வரக்கூடிய அமைப்பு, அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக படிப்படியாக வளர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகள் தான் இந்த சாதகமான சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். ஸோ நிச்சயமாக நல்ல ஒரு யோகம் வருது அப்படின்றதுக்காக ஜாக்பாட் கண்ணை மூடிட்டு விழுவோம், நமக்கு அது விழுமா வருமா இருமா அப்படிலாம் இல்லவே இல்லைங்க. நல்ல நேரம் உருவாச்சுன்னா இப்போ இருக்கக்கூடிய சூழல்லேருந்து அடுத்த வாழ்க்கையில் மேம்படுத்துறதுக்கு அடுத்த பரிணாம வளர்ச்சிக்கு நம்மளை எடுத்துகிட்டு போகிறதுக்கான ஒரு சூழ்நிலை சாதகத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க. சரிங்களா? மூத்த உறவுகள் ரீதியாக வயதானவர்கள் ரீதியான விஷயங்கள்ல கண்டிப்பாக நீங்கள் கவனம் செலுத்தக்கூடிய அமைப்புகள் உண்டு அப்படின்றது தான். அதனோடு பார்த்தீங்க அப்படின்னா வெளியூர் வெளிநாடு சார்ந்த விஷயங்கள், போக்குவரத்து சார்ந்த அமைப்புகள் நிச்சயமாக சாதகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். ஏற்கனவே வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த வருடம் உங்களுக்கு நிச்சயமாக சாக்பட்டான வருடம் அப்படின்னே சொல்லலாங்க. ரெண்டாவது இந்த வருடம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா முதலீடு சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் வாங்குறது கொடுக்கறது சார்ந்த செயல்பாடுகளையும் ஏற்படுத்தக்கூடிய தன்மைகள் உண்டு அப்படின்றது தான். இது வரைக்கும் தூக்கமே இல்லை, ரொம்ப அலைச்சலாக இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு அலைச்சல்கள் குறையும். அதனோடு பார்த்தீங்கன்னா நிம்மதியான தூக்கத்தை மேற்கொள்ளக்கூடிய அமைப்புகள் உண்டு அப்படின்றதான். ஸோ ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரிஷப ராசி நேயர்கள் ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா ராசியாக இருந்தாலும் லக்னமாக இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா அரசியல் ரீதியாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த வருடம் எப்படி அமைச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அரசியலில் புதிய புதிய முயற்சி செய்கிறவங்க அடுத்த பரிணாம வளர்ச்சிக்கு அடுத்து எடுத்து வைக்கக்கூடிய ஸ்டெப்பில் மிகப்பெரிய தடைகள் தாமதங்கள் உருவாகக்கூடிய அமைப்பு இருக்குது. பொருளாதார தடையையும் நீங்கள் சந்திக்கக்கூடிய சூழல் இருக்கிறதுனால நிதானமாக எது செய்தாலும் திட்டமிட்டு செய்கிறது உங்களுக்கு மேன்மை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்ற ஒரு விஷயந்தான். இல்லை அப்படின்னா உங்களுக்கு உங்கள் பேர்லேயே ஒரு வழக்கு தொடரக்கூடிய அமைப்புகள், இல்லை அவதூறு வரக்கூடிய தன்மைகள், கடன் மிகப்பெரிய விஷயத்தில் மாட்டிக்கிற தன்மைகள் எல்லாம் உருவாகிற ஒரு காலமாக இருக்குது அப்படின்றதாங்க. கமிஷன் ரீதியாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக சிறுக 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 கமிஷன் வரக்கூடிய அமைப்புகள், விடாமல் வரக்கூடிய தன்மைகள், நல்ல ஒரு லாபத்தை சந்திக்கக்கூடிய தன்மைகள் நிச்சயமாக உண்டு அப்படின்றதாங்க. அதே மாதிரி பார்ட்னர்ஷிப்பாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா எதிர்பாராத லாபத்தை சந்திக்கக்கூடிய அமைப்புகள் நிச்சயமாக உருவாகக்கூடிய தன்மைகள் உண்டு அப்படின்றது தான். ரெண்டாவது, இந்த அதாவது ஜாதகத்தையும் நீங்கள் ஆய்வு பண்ணிக்கணும். இந்த பொது பலனான விஷயங்களில் ரிஷபராசிக்கு இந்த வருடம் மிக அற்புதமான வருடமாக அமைச்சு கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். நிச்சயமாக உங்கள் நிலையிலிருந்து மேல்நிலையான ஒரு அமைப்புக்கு மாறக்கூடிய அமைப்புக்கு உங்களுக்கு கிரகங்கள் வலிமையாக சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு வருடம் அப்படின்னு நம்ம இந்த 2026 சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிற ஒரு விஷயந்தாங்க. ஆனால் முகம் சார்ந்த, பல்லு சார்ந்த, ப்ளஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சளி பிடிக்கிறதா இருக்கட்டும், மூச்சு தொந்தரவாக இருக்கட்டும், இது மாதிரியான சின்ன சின்ன தொந்தரவுகள் வந்து மறையிறதுனால அதில் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கிறது உங்களுக்கு மேன்மையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது அப்படின்றது தாங்க. மற்றபடி அப்படிங்கும்போது பொருளாதார ஆதாயமும் புதுவிதமாக திருமணத்துக்காக காத்துட்ருக்கக்கூடிய நபர்களுக்கு வரக்கூடிய 2026 அஞ்சாவது மாதத்துக்கு மேலே உங்களுக்கு கூடி வரக்கூடிய தன்மைகள் உண்டு. குழந்தை பாக்கிய ரீதியாக காத்துட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு நிச்சயமாக நல்ல ஒரு சூழலை உருவாக்கக்கூடிய தன்மைகள் நிச்சயமாக இருக்குது அப்படின்றதான். குடும்பத்தில் 1க்கு 2 சுபவிரயங்களை இந்த வருடம் சந்திப்பீங்க. 1க்கு 2 அப்படின்னா கல்யாணத்துக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய நபர்கள் கல்யாணம், குழந்தை பாக்கியம், இது மாதிரியான விஷயங்கள் ஏற்படும். இல்லை வீடு கட்டணும்னு காத்துட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு வீடு கட்டுறது, வாகனம் வாங்குறது, இது மாதிரி ஒன்றுக்கு மேற்பட்ட நல்ல சுபவிரயங்களை சந்திக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. எந்தெந்த விஷயங்கள்ல கவனமாக இருக்கணுங்கிறத நம்ம ஆல்மோஸ்ட் சொல்லியிருக்கோம். உடல் ஆரோக்கியத்தில் மற்றும் குழந்தைகளுடைய படிப்பு விஷயங்களில், ரெண்டாவது சொத்து ரீதியான மூமெண்ட் வாங்குறீங்கன்னா ரொம்ப ஜாக்கிரதையாக வாங்கக்கூடிய அமைப்புகள் சொல்லியிருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா போக்குவரத்து ரீதியாக வண்டி வாகனங்களில் கொஞ்சம் நிதானமாக போயிட்டு வர்றது உங்களுக்கு மேன்மையை ஏற்படுத்தும் அப்படின்றதான். ஸோ இந்த வருடம் அப்படிங்கும்போது நியூ இயர் உங்களுக்கு மிக அற்புதமான பொன்னான வருடம் அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? அடுத்து மீண்டும் இன்னொரு ராசியோடு சந்திப்போம். மிக்க நன்றி.